சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் உண்மை விளக்கம் என்ற நூலில் இருந்து 35வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். 35வது பாடல் அம்பலவாணரை அடுத்த நிலையில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகுதிப்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாடல். அதாவது ஊன நடனம் என்று சொல்லப்படுவதை நமக்கு எடுத்து ஓதும் ஒரு பாடல். இந்த பாடலை பார்ப்போம் முதல்ல. தோற்றம் துடி அதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர் பதத்தில் உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர் பாதத்தே நாடு. நமக்கு இந்த ஐந்தொழில் என்று சொல்லப்படுவதை அந்த நடனமாக நாம் இப்போ இது வரைக்கும் என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன 3 பாடல்களில் மந்திர வடிவமாக அம்பலவாணரை பார்த்தோம். இப்போ மந்திர வடிவம் தாண்டி ஐந்தொழில் இயற்றுகின்ற வடிவமாக அம்பலவாணரை பார்க்க வேண்டும். இதில் ஒரு குறிப்பு நாம் உணர வேண்டியது என்னன்னா, அம்பலவாணருடைய வடிவத்தை நமக்கு மொத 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 நம்மளுக்கு ஒரு மாதிரி என்று சொல்லுவார்கள் இல்லையா, அதாவது புரோட்டோடைப்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வடிவத்தில் நமக்கு கொடுத்தது காரைக்கால் அம்மையார். ஏன்னா அதற்கு முன்னால வந்து அந்த மாதிரி ஒரு குறிப்பு இல்லை. ஆனால் காரைக்கால் அம்மையார் காலத்துல தான் வந்து அம்பலவாணருடைய குறிப்பை வந்து நிறைய இடத்துல அவங்க வச்சு பாடுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமந்திரத்துல வருகின்றதை நாம பார்க்க முடிகின்றது. சாத்திர நூல்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு உண்மை விளக்கத்துல மட்டும்தான் இந்த அம்பலவாணர் வடிவத்தை அழகாக நமக்கு பிரித்தோதி இருக்கின்றார்கள். அதை தவிர வேற எந்த நூல்லையுமே நாம வந்து இந்த அம்பலவாணர் வடிவத்தை பத்தி முழுசா புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு எங்கேயுமே இல்லை. இப்ப அடுத்தது நாம எப்படி இதை பார்க்க வேண்டும் அப்படின்னா ஐந்தொழில் இயற்றுகின்ற வடிவம், அதை தான் இப்ப பார்க்க போறோம். தோற்றம் துடி அதனில் என்று சொல்லுகின்றார். அதாவது நமக்கு உடுக்கை ஏந்திய திருக்கரம் என்பது இருக்கு இல்லையா, அந்த உடுக்கை ஏந்திய திருக்கரம் தான் தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த உடுக்கை வந்து இப்படி ஆடும்போது ஒரு சத்தம் எழுப்பும். அந்த நாத தத்துவம் என்று சொல்லப்படுவது ஓசை எழுப்பக்கூடியது. அந்த ஓசையில் இருந்து உயிர்கள், அதாவது உயிர்கள்னு கிடையாது, தனுகரண புவன போகம் எல்லாமே படைக்கப்படுகின்றது. ஆக தோற்றம் என்று சொல்லப்படுவது உடுக்கை ஏந்திய திருக்கரம். நாம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இதை சி என்ற எழுத்தோடு நாம் பார்க்க வேண்டும் என்பதை நாம பார்த்திருக்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தோயும் திதி அமைப்பில் என்று சொல்லுகின்றார். திதி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு காத்தல் தொழிலை குறிக்கக்கூடியது. ஸ்திதி அப்படிங்கிறது தான் திதியாக மாறி இருக்கின்றது. இதுல வந்து திதி என்று சொல்லியாச்சுன்னா நமக்கு அமைந்த கரம் என்று சொல்லப்படுகின்ற அபயகரம். அதாவது அபயகரம் என்பது நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஒரு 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 விதமான பொருள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அதாவது நான் கவலைப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபயம் கொடுக்கக்கூடிய ஒரு கரம். அதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால் காத்தல் தொழில். அதாவது நான் இருக்கின்றேன் கவலைப்படாதே என்பது போல பெருமான் காத்து அருள் செய்கின்றார். அதனால்தான் அமைந்த கரம் என்று சொல்ல, தோயும் திதி அமைப்பில் என்று சொல்லியாச்சு. அமைந்த கரம் என்று சொல்லப்படுவது திதி. அடுத்தது சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம். நெருப்பு என்பது தன்னுள் அனைத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடியது. நெருப்பில் அடங்காதது என்று எதுவுமே கிடையாது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நீங்க எந்த பொருளை வேணாலும் எடுங்க, நெருப்புல வந்து அது பஸ்மமாக மாறிவிடும். அப்ப நெருப்பு அனைத்தையும் தன் உள் ஒடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால ஒடுக்கல் தொழில் தீயேந்திய கரத்தின் மூலமாக செய்து அருள் செய்கின்றார் பெருமான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊற்றமா ஊன்று மலர் பதத்தே உற்ற திரோதம் என்று சொல்லுகின்றார். அதாவது மறைத்தல் தொழில் என்று சொல்லப்படுகின்றதை முயலகன் மேல் உள்ள பாதம், அதாவது முயலகனை அழுத்தி இருக்கின்ற பாதத்தின் மூலமாக பெருமான் மறைத்தல் என்ற தொழிலை நமக்கு செய்கின்றார். இதுவும் அருள்தாங்க. நம்மளுக்கு வந்து மறைக்கல, பெருமான் சில விஷயங்களை மறைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத குழப்பங்கள் நமக்கு வரும். இந்த உலகத்துல மொத்தம் 7 விஷயங்கள் மறைப்பாற்றலில் அடங்கி இருக்கின்றது. முதல் காரணம் வந்து நாம பிறந்தது. நம்ம பிறப்பு என்பது ஒரு ரகசியம், அதை யாருக்குமே தெரியாது. அடுத்தது இன்னாருக்கு பிறக்க போகின்றோம் என்பது அடுத்த ரகசியம். இறப்பு என்பது ஒரு ரகசியம். இதற்கு நடுவுல நிறைய ரகசியங்கள் இருக்கு, நமக்கே தெரியும். ஏன் இவங்களை பார்த்துருக்கோம், ஏன் சிலர் மேல அன்பு வருது, பார்த்த மாத்திரத்துல அன்பு வருது, சிலரை பார்த்த மாத்திரத்துல வெறுப்பு வருது அப்படின்னா அதுவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து உறவுகள் நாம இன்னைக்கு பார்க்கறதும் நமக்கு வந்து ரகசியமாக வைக்கப்படுகின்றது. இது அனைத்தும் பெருமானின் கருணை, மறைத்தல் தொழிலுக்கு உரித்தானது. இதை போய் தேவையில்லாம நாம வந்து நோண்டக்கூடாது. ஏன்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா சாமி அதை மறைத்து வைக்கின்றார் அப்படின்னா அதில் மிகப்பெரிய காரணம் இருக்கும். அதை போய் நாம் அதிக பிரசங்கித்தனமா நோண்டும் போது என்ன ஆகும்னா, சாக்கடையை மூடி போட்டிருக்கோம், அதை திறந்து நோண்டும் போது என்ன கிடைக்கும்னு நம்மளுக்கே தெரியும். ஆக நம்மளுடைய பூர்வ ஜென்மங்கள் என்று சொல்லப்படுவது சாக்கடை போலத்தான். எப்படிப்பட்ட வாழ்க்கை வேணாலும் நம்ம வாழ்ந்திருக்கலாம், மகாராணி மகாராஜாவாவே கூட இருந்துக்கலாம், ஆனால் அதுவும் சாக்கடை தான். சாக்கடையாக இல்லைன்னா நாம இப்ப பிறந்திருக்க மாட்டோம் இல்லையா? அது புனிதமான ஒரு வாழ்க்கையா இருந்தா நாம இந்நேரம் முக்தி அடைஞ்சிருப்போம். முக்தி அடையாத ஒரு காரணமே நமக்கு நன்றாக தெரியுது, நம்மளுடைய பழைய வாழ்க்கை எல்லாமே சாக்கடைன்னு. அதை போய் நாம நோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கு பதிலாக பெருமானே அனைத்தையும் விட்டுட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சு தெரியாம எத்தனையோ தவறுகள் பண்ணியிருக்கேன், அதை அனைத்தையும் மறைத்து வைத்திருக்கின்றாய், என்னை இதோடு விட்டுட்டு அடுத்த நிலைக்கு என்னை எடுத்துட்டு போ சாமின்னு பெருமானுடைய திருவடியில, தூக்கிய திருவடின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுல போய் சரணாகதி அடைந்தால் அதுதான் அடுத்ததாக சொல்லுகின்றார். அருளை தொழிலை தூக்கிய திருவடி மூலமாக செய்து அருள் செய்கின்றார் பெருமான். அப்ப நாம செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா, பழைய வாழ்க்கை என்பதை எல்லாத்தையும் தோண்டி பார்த்து கொண்டு இருக்காமல் நாம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். பெருமானின் அந்த தூக்கிய திருவடியை பார்த்து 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 எனக்கு மறைவிடம் இதில் கிடைக்காதா என்று அப்பர் பெருமான் கேட்பது போல, இதற்கு கீழ் எனக்கு வேண்டும் மறைவிடம் என்று நாம் திருமுறைகளை ஓதி அவனது திருவடிகளை சிக்கென பிடித்து கதறி அழுவதை தவிர வேற எதையுமே நாம செய்தாக்க எது செய்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அதைத்தான் நமக்கு சாத்திரங்களும் தோத்திரங்களும் நமக்கு சொல்லி அருள் செய்வதை நினைவில் கொண்டு இந்த பாடலை பார்க்க வேண்டும். சரி, அடுத்தது பாருங்க. இதுல ஊன நடனம், சூக்கும நடனம், அதிசூக்கும நடனம் என்பதெல்லாம் நாம பார்க்கிறோம். இந்த பாடல் நமக்கு ஊன நடனத்தை சொல்லுகின்றது. ஊன நடனம்னா என்ன அப்படின்னா, தூல ஐந்தொழில், அதோட சேர்த்து சூக்கும ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில், இதை அனைத்தையும் சேர்த்தோன்னாதான் ஊன நடனம் என்று சொல்லப்படுவது. அது என்னங்க தூல ஐந்தொழில், சூக்கும ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில் அப்படின்னு கேட்டோம்னா, மன்னிக்கணும், தூல ஐந்தொழில் என்று சொல்லப்படுவது இந்த தனுகரண புவனபோகங்களை படைத்து ஒடுக்கி காத்து அதில் இருந்து நம்மை நுகர வைக்கின்றார் இல்லையா? அந்த தனுகரண புவனபோகத்தை அனைத்தையும் நமக்கு கொடுப்பது அப்படிங்கிறது தான் தூல ஐந்தொழில். இப்ப இந்த தனுகரண புவனபோகத்தை நுகர வைக்கின்றார் இல்லையா, நாம அதுல அழுந்தி இருக்கிறது போல இன்னைக்கு காரு, பங்களா, நல்ல நகை நட்டு புடவை இதெல்லாம் நாம அதில் அழுந்தி இருக்கின்றோம் அப்படின்னா அந்த இன்பத்தை நுகர்வதற்கு, உலக இன்பத்தை நுகர்வதற்கும் நுகர்ந்து மீண்டும் அதில் இளைப்பாறுவதற்கும் பெருமான் செய்யக்கூடிய நடனம்தான் சூக்கும ஐந்தொழில் என்று சொல்லப்படுவது. அதை தாண்டினதுதான் அதிசூக்கும ஐந்தொழில். அதாவது உயிர்கள் இன்பத்தை நுகரும் பொருட்டு ஒரு ஐந்தொழில் செய்கின்றான். அது நமது ஓலக்க மண்டபத்தில் நின்று அவன் ஆடிக்கொண்டிருப்பது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆக தூல ஐந்தொழில், சூக்கும ஐந்தொழில், அதிசூக்கும ஐந்தொழில் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்றையும் சேர்த்ததுதான் ஊன நடனம். அந்த ஊன நடனத்தை பார்த்துதான் இந்த 35வது பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் தோற்றம் என்று சொல்லப்படுவது உடுக்கை ஏந்திய திருக்கரம், காத்தல் தொழில் என்று சொல்லப்படுவது அமைந்த கரம் அதாவது அபயகரம், ஒடுக்கல் என்று சொல்லப்படுவது தீயேந்திய கரம், மறைத்தல் என்று சொல்லப்படுவது முயலகனை அழுந்தியிருக்கின்ற திருவடி, அருளல் என்று சொல்லப்படுவது தூக்கிய திருவடி என்பதை நாம் நினைவில் கொண்டு அம்பலவாணரை அடுத்த முறை பார்க்கும்போது இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு வடிவமாக நாம் பார்க்க வேண்டும். மந்திர வடிவமாக, ஐந்தொழில் செய்யக்கூடிய வடிவமாக நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். அதுவரை விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலைய வண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.